இறைவா இறைவா, எனக்கு எப்படி நிலைமை நேர வேண்டும் ஆண்டவா? இந்த வாழ்க்கையிலே விதி வேதனை செய்ததம்மா. இந்த வேதனை கண்டி வீதியில் மக்கள் வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மம்மா வேடிக்கை பார்க்குதம்மா. ஆண்டவா இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? இந்த வாழ்க்கையிலே விதி வேதனை செய்ததம்மா. இந்த வேதனை கண்டி வீதியில் மக்கள் வேடிக்கை பார்க்குதம்மா, அம்மா வேடிக்கை பார்க்குதம்மா. ஒரு நாடு நகரினை வீடு உறவில்லை நானும் அம்மா. அத்தா, ஒரு நாடு நகரினை வீடு உறவில்லை நானும் மகிழ்ந்தேனம்மா. இந்த நாட்டிலே நடக்கும் ஒருவரும் உரைக்க ஒருவரும் இல்லை அம்மா, அம்மா ஒருவரும் இல்லை. ஐயோ ஆண்டவா, ஒரு நான்கு துபத்திலே பிஞ்சிக்கரம் ஒன்று கோடி கிழிந்ததம்மா. ஐயோ, இது என்ன சோதனை ஆண்டவா? ஒரு நான்கு துபத்திலே பிஞ்சிக்கரம் ஒன்று கோடி கிழிந்ததம்மா. அந்த கோடிக்கு நிறுத்தவன் கூடை கிளி கோட்டை அழிந்ததம்மா, எந்த வாழ்க்கை அழிந்ததம்மா. ஆண்டவா, இது என்ன சோதனை ஆண்டவா? நான் மின்மை விட்டு கொடுத்திருந்தா இப்படி நிலைமை வந்திருக்குமா? என் அக்கா நிலைமை என்ன ஆச்சு தெரியவில்லை. என் கணவர் கேட்ட என்ன வரைக்கும் புரண்டே தெரியவில்லை. பாவியாக பிறந்து விட்டேனே ஆண்டவா. என் கணவர் வந்து கேட்டால் என்ன வரைக்கும் புரண்டே தெரியவில்லை. அத்தா, அக்கா.
தங்கா,
அக்கா, அக்கா, அக்கா,
ஆமா, எனக்கு தான் குழந்தை இப்படி பிறந்திருக்குது. ஆனா என் தங்கைக்கு அந்த இடத்துல சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கு குழந்தை இப்படி பிறக்குது என்று தெரிந்தா அவ ரொம்ப வருத்தப்படுவா. அதனால முதல்ல அவ குழந்தைய பார்க்கலாம். தங்கா, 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 ஆமா, உனக்கு குழந்தை பிறந்திருக்குது இல்ல?
அக்கா, அக்கா,
ஏன்னா உனக்கு தாய்க்கு தாயாக இருந்து பார்த்தவள் நான் தான். அதனால உனக்கு பிறந்த குழந்தைய நான் தான் முதல்ல பார்க்கணும். அதனால உன் குழந்தைய என்கிட்ட கொஞ்சம் காட்டுண்டி.
அக்கா, உங்களுக்கு முதல்ல குழந்தை பிறந்தது அல்லவா?
ம்,
உன் குழந்தை முதல்ல நான் பார்க்கிறேன் அக்கா.
ஏன் முத என் குழந்தைய முத முதல்ல தொட்டு தூக்க போறவளே நீதான். இருந்தாலும் உன் குழந்தைக்கு நான் முதல் தாய் அல்லவா? அதனால உன் குழந்தைய நான் பாக்குறேன் முதல்ல.
அக்கா வேண்டாம் அக்கா, முதல்ல உங்க குழந்தையை காட்டுங்க அக்கா.
தங்கா, நான் உன் குழந்தைய பார்க்கணும்னு ஆசை ஆசையா ஓடி வந்திருக்கிறேன்.
பார்க்க போறீங்களா அக்கா?
அதனால உன் குழந்தைய பார்க்கலாம். தங்கா,
அக்கா, ஐயோ
தங்கா,
ஐயோ, குழந்தை பார்க்க பிறந்து விட்டது அக்கா, பார்க்க
என் குழந்தையை எப்படி நான் பிறந்திருக்கிறேன்?
ஐயோ ஆண்டவா இறைவா, இது என்ன சோதனை தெரியவில்லையே அக்கா.
தங்கா, நம் இருவருக்கும் எப்படிதான் குழந்தை பிறந்திருக்கிறதா தங்கா?
என்னை மன்னித்து விடுங்கள் அக்கா. அக்கா என்னை மன்னித்து விடுங்கள் அக்கா. இதுக்கெல்லாம் காரணம் நானாகிவிட்டேனே அக்கா. கணவர் கேட்டா என்ன உரைக்க போறேன்றே தெரியவில்லையே.
என்ன வார்த்தை உரைக்கப் போகிறோம் என்று தெரியவில்லையே தங்கா. இறைவன் இருக்கின்றானா?
மனிதன் கேட்கிறான். இறைவன் இருக்கின்றான், மனிதன் கேட்கின்றான். அவன் இருந்தாய் உலகத்திலே அவன் எங்கே வாழ்கிறான்? அவன் எங்கே வாழ்கிறான்?
இந்த பொல்லாத உலகத்திலே நாம் பெண்ணாக ஏன் பிறந்தோம்? இந்த பொல்லாத உலகத்திலே நாம் பெண்ணாக ஏன் பிறந்தோம்?
வீணான வாழ்வு திசை மாறி போச்சு. வீணான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சி, வாழ்க்கை இழந்தாச்சி. அக்கா
அவன் அவன் எங்கே வாழ்கின்றான், அவன் எங்கே வாழ்கின்றான்?
அக்கா, நான் விட்டு கொடுத்திருந்த கணவர் வந்திருக்குமா?
தங்கா, இப்படிப்பட்ட குழந்தையை நாம் பெற்றெடுத்திருக்கிறோமே. நம் கணவரிடத்தில் அவர் வந்து கேட்டால் என்ன கூறப்போகிறோம் என்று ஒன்றும் புரியவில்லையே. குழந்தை பிறந்திருக்கிறது, குழந்தையை பார்க்கலாம் என்று ஆசையோடு கூச்சல் குழப்பமாக இருக்கிறது.
அம்மா ரெண்டு பேரும் ஒரே அம்மா ரெண்டு பேரும் புள்ள பெற்றுன்னு வந்துட்டாங்க.
ஏய், எவ்வளவு சந்தோஷம் பார்த்தாயா?
ஆமா ஆமா,
குழந்தை இல்லை என்று எவ்வளவு மனவேதனை கொண்டேன் நான்.
உன் மூஞ்சியும் சந்தோஷமா இருக்குது, என் மூஞ்சியும் சந்தோஷமா.
மூடுவாய.
கோசம் இல்லை.
சந்தோஷம் சந்தோஷம்டா.
ஆ அதே தான் அதே தான் அதே தான்.
டேய், நாட்டை ஆள்வதற்கு ஒரு பிள்ளை இல்லை என்று நினைத்தேன்.
ஆமாங்க.
ஆனால் ஆளுக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுத்து விட்டார்கள் என மனைவிமார்கள்.
ஐயோ, அம்மாங்களுக்கு புள்ள கொடுக்கறதுக்கு நான் பட்ட பாடுக்குது பாரியப்பா. கொஞ்சம் நஞ்ச புள்ள இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச உதவ வாங்கலை. நான் அம்மா உதவ வாங்கி புள்ள பார்க்க வச்சேன் தெரியுமா?
நான் சந்தோஷத்தில் இருக்கிறேன்.
ம் ம் சரி சரி. அம்மா அம்மா பிள்ளைங்களை பார்ப்போம்.
யார் அவன்? டேய், பார்த்தாயா, அழகாக இருக்கிறாள்.
ஆ ரெண்டு புள்ளையும்.
நாட்டை ஆள பிறந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஏய் ஐயா இப்போ தான் புள்ளைய பார்க்க வந்துக்கிற, நீ ஏன் வந்து நிற்கிற?
என் மனைவியின் முகத்தில் சந்தோஷம்.
போயா, மூணு மணிக்கு மேலே அவர் அனுப்பிச்சு விட்றான்.
எங்கடா?
ஐ இந்த பாரு ஆடி.
டேய், சரி, முதலில் என்னுடைய மூத்த மனைவியை அழைக்கிறேன்.
ஆ போ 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 போ.